சபாநாயகர் பதவி கிடைக்காததால் kodikunnilSuresh ராஜினாமா, rahulganthi சமரச பேச்சு. அதாவது 18வது மக்களவையின் சபாநாயகர் பதவிக்கு ஆளும் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி சார்பில் முந்தைய மக்களவையின் சபாநாயகரான ஓம் பிர்லாவும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி சார்பில் congress கட்சியின் கொடிக்குன்னில் சுரேஷும் போட்டியிட்டனர். சுதந்திரத்திற்கு பிறகு முதல் முறையாக மக்களவைத் தலைவர் பதவிக்கு நேற்று ஜூன் 26 தேர்தல் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் 18வது மக்களவை சபாநாயகர் பதவிக்காக நேற்று நடைபெற்ற தேர்தலில் மக்களவைத் தலைவராக om birla தேர்ந்தெடுக்கப்பட்டார். குரல் வாக்கெடுப்பு மூலம் அவர் புதிய சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சபாநாயகராக தேர்வானதன் மூலம் கடந்த 25 ஆண்டுகளில் தொடர்ந்து 2 முறை சபாநாயகரான பெருமையை பெற்றுள்ளார் om birla. இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் இருக்கைக்கு பிரதமர் நரேந்திர modi, எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi ஆகியோர் ஓம் பிர்லாவை அழைத்து சென்று அவருக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்து அமர வைத்தனர். அது மட்டுமில்லாமல் om birla அவர்கள் தொடர்ந்து 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு கோட்டா மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு முதல் முறையாக நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார். தற்போது இரண்டாவது முறையாகவும் அதே தொகுதியிலிருந்து மக்களவை உறுப்பினராக தேர்வாகி இருக்கிறார் om birla. Rajasthan மாநிலத்திலிருந்து அந்த பதவிக்கு வந்த முதல் MP என்ற பெருமையும் பெற்றிருக்கிறார் om birla. அது மட்டுமில்லாமல் பதவியேற்ற சிறிது நேரத்திலேயே 1975ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை பிரகடனத்திற்கு எதிராக தீர்மானம் ஒன்றை வாசித்தார். அப்போது அவர் 1975ஆம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட அவசர நிலையை இந்த அவை கடுமையாக கண்டிக்கிறது. 1975ஆம் ஆண்டு ஜூலை 25ஆம் தேதி இந்திய வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கம், ஜனநாயக விழுமியங்கள் பாதுகாக்கப்படும் இந்தியாவில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி சர்வாதிகாரியாக திகழ்ந்தார் என்ற ரீதியில் பேசினார் om birla. congress தரப்பில் கடும் எதிர்ப்பு எழுந்தது. இது குறித்து பேசிய இந்தியா கூட்டணி கட்சியினர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து om birla மீதே குற்றம் சாட்டினார்கள். இந்த நிலையில்தான் அவை முடிந்த பிறகு இந்த சபாநாயகர் தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட kodikunnilSuresh தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. சபாநாயகர் பதவி கிடைக்காததால் நான் ராஜினாமா செய்ய போவதாக ராகுல் காந்தியிடம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு rahulganthi மறுப்பு தெரிவித்து அவரிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். 8 முறை எம்பியாக இருந்த தனக்கு சபாநாயகர் பதவி வழங்காமல் ஓம் பிர்லாவுக்கு பதவி வழங்கியதால் கடும் அதிருப்தியடைந்த kodikunnilSuresh ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக இந்தியா கூட்டணி கட்சியினரிடையே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஆனால் rahulganthi அவர்கள் அவர்களிடம் ஆலோசனை நடத்தி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.